இதனால் உலகத்தார்க்கு அறிவிப்பது என்னவென்றால், அசிங்கம், கேவலம், கழிவுகள், தோல்விகள், மனவேதனைகள், சுருக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அழுகையிலும் கண்ணீரிலும் கலந்து இதுவரை ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று ஏங்கி ஏங்கி மனம் கொந்தளித்து இதயம் வெடித்து சுக்கு நூறாகி சீர் முடித்து பேனாக்களில் அது இரத்தமாக இறங்கி கவிதைகளாய் கருத்துக்களாய் கண்டனங்களாய் இதுவரை நான் எழுதியது நின்று விடுமோ என்று அல்லாமல் மீண்டும் தொடர்கிறது. ஏனென்றால் 3/1/1963 தொடங்கிய தரித்திரம் இன்று 62வது வயதிலும் தொடர்கிறது என்பது வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழ்க்கையோ இந்த உலகமோ சீக்கிரமாக முடியணும் என்று உங்களிடம் வேண்டி மன்றாடி இந்த மீண்டும் ஒரு வயதை நான் இழக்கவில்லை, ஐயோ அழிக்க நினைக்கிறேன். ஒரு விஷயங்கள் வாழ்த்துங்கள். 62வது வயதை நோக்கி இந்த கேவலமான, இந்த அசிங்கமான, இந்த குப்பை தொட்டி உலகத்தில் இந்த கேவலமான மக்கள் மத்தியில் வாழ்வதை விட இந்த உலகம் விரைவில் முடிந்து போனால் எவ்வளவு இன்பமாக இருக்கும். அதனால் இந்த ஹாப்பி பர்த்டே, அப்புறம் ஹாப்பி பொங்கல், அப்புறம் ஹாப்பி தீபாவளி. அதாங்க தீராத வலி, கருமம் பிடிச்ச வலி. உலகத்திலேயே மாபெரும் ஒரு வலி இருக்குதுன்னா அது இந்த தீபாவளி தான். ஸோ இந்த மாதிரி கருமாந்திரங்களை எல்லாம் கடந்து கடந்து 61வது வயதில் நான் அடி எடுத்து வைக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை, ஜான்வரி 3, 2025. இன்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம்.
வேதனைக்குரியது. அனைவரும் வெட்கப்பட வேண்டும். விளம்பரத்துக்கு போராட்டம் நடத்துவதா? சென்னை ஹைகோர்ட் கண்டனம். உண்மைதாங்க. உள்ள போய் நான் படிக்கல. எல்லோருக்கும் நம்ம உலகம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே வந்து பார்த்திங்கனாக்க ரொம்ப இந்த செய்தியை நினைத்து ரொம்ப கவலைப்படுது. ஆனால் தமிழ்நாடு கொஞ்சம் கூட கவலைப்படலைங்க. கவலைப்படுது மற்றவர்கள் எல்லோருமே. ஆமாம், எல்லாமே வந்து போராட்டம், ஊர்வலம், கண்டனம், ஆமாம், உண்ணாவிரதம் என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் மேலும் மேலும் பண்ணுவாங்க. இது காட்டுத்தீயாய் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பயங்கர காட்டுத்தீயாய் மாறும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஏன் அவ்வளோ கேவலமாக கண்டுக்காமல் இருக்குதுன்னு தான் தெரில. சென்னையில் மலர் கண்காட்சி தொடக்கம். சென்னை கத்தீட்ரல் ரோடில் உள்ள செம்மொழி பூங்காவில் தோட்டக்கலை துறை சார்பில் மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்து பார்வையிட்ட போது எடுத்த படம். இந்த கண்காட்சி வருகிற 18ஆம் தேதி வரை நடக்கிறது. சென்னை ரூபாய் 164 கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பொங்கல் போனஸ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. திருமலை கடந்த ஆண்டில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உண்டியல் காணிக்கை ரூபாய் 1365 கோடி. 2.55 கோடி பக்தர்கள் சாமி தரிசனம். ட்ரம்ப் ஓட்டேல் முன்பு கார் வெடித்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியை போலீசார் கயிறு கட்டி போக்குவரத்துக்கு தடை விதித்தனர். வாஷிங்டன், ஜனவரி 3, 2025. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஓட்டேல் முன்பு கார் வெடித்து சிதறியது. ஒருவர் பலி, பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகம். அமெரிக்காவில் ட்ரம்ப் ஓட்டேல் முன்பு கார் வெடித்து சிதறியது. அதில் ஒருவர் பலியானார். பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்து உள்ளது. 64 மாடி ஹோட்டல். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் அவர் பதவியேற்கிறார். நெவடா மாகாணம் லாஸ் வேகாஸ் நகரில் ட்ரம்ப்புக்கு சொந்தமான சர்வதேச ஹோட்டல் ஒன்று உள்ளது. அது 64 மாடிகள் கொண்டது. அந்த ஓட்டலின் வளாகத்தில் தொழில் அதிபரும் ட்ரம்ப் ஆதரவாளருமான எலான் மஸ்குக்கு சொந்தமான டெஸ்லா நிறுவனத்தின் சைபர் ட்ரக் கார் நின்று கொண்டிருந்தது. ட்ரோ வாடகை கார் செயலி மூலம் வாடகைக்கு எடுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு இருந்தது. இந்த கார் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. உடனே தீப்பிடித்து கொண்டது. தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தன.
ஒருவர் பலி. இந்த விபத்தில் காருக்குள் இருந்த ஒருவர் பலியானார். 7 பேர் காயம் அடைந்தனர். காரில் வெடி பொருட்கள் இருந்ததாக தெரிகிறது. இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தை போலீசார் மறுக்கவில்லை. இது பற்றி விசாரணை நடந்து வருகிறது. மேலும் டெஸ்லா கம்பெனியின் மூத்த அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருவதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு இதுபோல் பார்த்தது இல்லை என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவில் ட்ரம்ப் ஹோட்டல் முன்பு கார் வெடித்து சிதறியது, ஒருவர் பலி, பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகம். ட்ரம்ப் ஹோட்டல் முன்பு கார் வெடித்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் போலீசார் கயிறு கட்டி போக்குவரத்துக்கு தடை விதித்தனர். மும்பை, ஜனவரி 3, 2025. மும்பையில் பயங்கரம். ரயில் முன் தள்ளி போலீஸ்காரர் கொலை, 2 பேர் வெடிச்செயல். மும்பையை அடுத்த நவி மும்பை ரபேல் ரயில் நிலையத்துக்கும் கன்சோலி ரயில் நிலையத்துக்கும் இடையே தண்டவாளத்தில் ஆண் ஒருவர் ரயிலில் அடிபட்டு பிணமாக கிடப்பதாக வாஷி ரயில்வே போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் ரயில்வே போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். இதில் பிணமாக மீட்கப்பட்டவர் நவி மும்பை கன்சோலியை சேர்ந்த விஜய் ரமேஷ் சவான், வயது 42 என்பதும் போலீஸ்காரராக பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர் ரயில் முன் தள்ளி கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. அதாவது நேற்று முன்தினம் காலை 5:35 மணி அளவில் வெள்ளை சட்டை அணிந்திருந்த இரண்டு மர்ம நபர்கள் தண்டவாளத்தில் நடந்து சென்ற போலீஸ்காரர் விஜய் ரமேஷ் சவானை வழிமறித்து சரமாரியாக தாக்கி உள்ளனர். பின்னர் அவரை அந்த வழியாக வந்த ரயில் முன் தள்ளிவிட்டுள்ளனர். இதில் விஜய் ரமேஷ் சவான் ரயிலில் அடிபட்டு இறந்தது தெரிய வந்தது. கொலைக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. இது குறித்து ரயில்வே போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் இருவரையும் தேடி வருகிறார்கள். மும்பை, ஜனவரி 3, 2025. மும்பையில் பயங்கரம். ரயில் முன் தள்ளி போலீஸ்காரர் கொலை, 2 பேர் வெறிச்செயல்.
சென்னை ஜனவரி 3, 2025. தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் 240 உயர்வு. தங்கம் விலையில் ஏற்ற இறக்கம் தொடர்கிறது. கடந்த மாதம் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் தொடர்ந்து விலை அதிகரித்து வந்து 28ஆம் தேதி விலை குறைந்து காணப்பட்டது. 30ஆம் தேதி மீண்டும் விலை அதிகரித்து மறுநாள் 31ஆம் தேதி குறைந்து இருந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் முதல் விலை உயரத் தொடங்கியது. நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் 7,150க்கும் ஒரு பவுன் ரூபாய் 57,200க்கும் விற்பனை ஆனது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 30ம் பவுனுக்கு ரூபாய் 240ம் உயர்ந்து ஒரு கிராமுக்கு 7,180க்கும் ஒரு பவுன் ரூபாய் 57,440க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையை பொறுத்த வரையில் நேற்று கிராமுக்கு ரூபாய் 1ம் கிலோவுக்கு ரூபாய் 1000மும் அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 99க்கும் ஒரு கிலோ ரூபாய் 99,000க்கு விற்பனை ஆனது. சென்னை ஜான்வரி 3, 2025. தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் 240 உயர்வு. சென்னை ஜனவரி 3, 2025. புத்தாண்டில் ரூபாய் 430 கோடிக்கு மது விற்பனை, அண்டை மாநிலங்களை தமிழகம் பின்னுக்கு தள்ளியது. சென்னை ஜனவரி 3, 2025. தமிழ்நாட்டில் புத்தாண்டில் ரூபாய் 430 கோடிக்கு மது விற்பனை ஆகியுள்ளது. இதன் மூலம் அண்டை மாநிலங்களை தமிழகம் பின்னுக்கு தள்ளியது. புத்தாண்டு மது விற்பனை தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் 4829 டாஸ்மாக் மது கடைகள் உள்ளன. இந்த கடைகளுடன் இணைந்த நிலையில் 2919 மது அருந்தும் பார்களும் இருக்கின்றன. டாஸ்மாக் மது கடைகளில் தினமும் சராசரியாக ரூபாய் 150 கோடிக்கும், வார இறுதி நாட்களில் ரூபாய் 200 கோடிக்கும், பண்டிகை காலங்களில் ரூபாய் 250 கோடிக்கும் மது விற்பனை நடைபெறுகிறது. இந்த வகையில் இந்த ஆண்டு புத்தாண்டு தினத்தில் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 தேதிகளில் 2 நாட்கள் ரூபாய் 400 கோடிக்கு மது விற்பனை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதையும் தாண்டி மது விற்பனை நடைபெற்றுள்ளதாக தெரிகிறது. தகவல் கசியவில்லை. 38 மாவட்டங்களில் உள்ள மாவட்ட மேலாளர்கள் அந்தந்த பகுதிகளில் மது விற்பனை நிலவரத்தை தெரிவித்த நிலையில் சென்னை, திருச்சி, சேலம், மதுரை, கோவை ஆகிய 5 மண்டல மேலாளர்கள் விற்பனை விவரத்தை வெளியிடவில்லை. இதேபோல் சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலிருந்தும் புத்தாண்டு மது விற்பனை தொடர்பாக எந்த தகவலும் வெளியாகவில்லை.
இது குறித்து டாஸ்மாக் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது துறையின் அமைச்சர் செந்தில் பாலாஜி புத்தாண்டு மது விற்பனை தொடர்பாக எந்தவித தகவலையும் வெளியிட்டுவிடக்கூடாது என்று உத்தரவு போட்டிருப்பதாக தெரிவித்தார். ரூபாய் 430 கோடி விற்பனை ஆனாலும் டிசம்பர் 31, ஜனவரி 1 தேதிகளில் சுமார் ரூபாய் 430 கோடிக்கு மது விற்பனை நடைபெற்று இருப்பதாக கூறப்படுகிறது. அண்டை மாநிலங்களுடன் ஒப்பிடும் போது புத்தாண்டு மது விற்பனையில் தமிழ்நாடே முதலிடம் பிடித்துள்ளது. அதாவது தெலுங்கானாவில் ரூபாய் 402 கோடிக்கும், ஆந்திராவில் ரூபாய் 328 கோடிக்கும், கர்நாடகாவில் ரூபாய் 308 கோடிக்கும், கேரளாவில் ரூபாய் 108 கோடிக்கும், டிசம்பர் 31 தேதி மட்டும் புதுச்சேரியில் ரூபாய் 50 கோடிக்கும் மது விற்பனை நடந்து உள்ளது. வட்டிக்கு கூட போதாது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மது விற்பனை மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 45,855 கோடி வருவாய் கிடக்கிறது. ஆய தீர்வை மற்றும் கலாய் வரிகள் மூலம் இந்த அளவுக்கு பணம் கிடைக்கிறது என்றாலும் தமிழக அரசு வாங்கி உள்ள கடனுக்கு ஆண்டு வட்டி தொகைக்கு கூட இந்த பணம் போதாது, போதுமானது அல்ல. அதாவது தமிழக அரசு வாங்கி உள்ள கடனுக்கு வட்டியாக ரூபாய் 63.722 கோடியை ஆண்டுதோறும் கட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டில் ரூபாய் 430 கோடிக்கு மது விற்பனை அண்டை மாநிலங்களை தமிழகம் பின்னுக்கு தள்ளியது. Hi my dear board people, viewers, childrens, அப்புறம் உலக நட்புகள். முதலாவதாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். அப்புறம் நம்ம வந்து ரொம்ப மிகுந்த ஒரு சந்தோஷம், சந்தோஷம் பொங்குத, சந்தோஷம் பொங்குத, சந்தோஷம் பொங்குத. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது புலப்போக்கிற விஷயத்தில், அதாவது மக்கள் தொகையில் சீனாவை அடித்து தள்ளிட்டு போயிட்டான் இந்தியன். அப்புறம் குடிக்கிறதுல பெருமை மிகுந்தவன் யார் என்றால் அவன் யார் என்றால் என்னென்றால், இந்த இந்தியாவை நம்ம விட்டுடுவோம், தமிழ்நாட்டை காப்பாற்றுபவனே குடிகார பயலுக தான். இந்த குடிகார பயலுக இல்லைன்னா தமிழ்நாடு வாங்கியிருக்கிற கடனை எவன் அடைக்கிறது? தமிழ்நாடு ஒரு வருடத்துக்கு எவ்வளோ தெரியுமாப்பா கட்டணம்? ரூபாய் 63,072 கோடியை ஆண்டுதோறும் என்னது வட்டியாக கட்டி வருகிறது. வட்டி எவ்வளோ? 63,072 கோடி வட்டி கட்டணும். ஆனால் வருமானம் எவ்வளோ? சாராயத்தால் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதை என்ன அப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் படித்தேன்.
45,855 தான். அதனால் குடிகார பசங்களை நல்லா குடிங்கடா, நீங்கள் குடிச்சாதான்டா இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அட்லீஸ்ட் ஆண்டுதோறும் வரியாவது கட்ட முடியல. குடிகார பயல்கள் வாழ்க, குடிகார பயல்கள் குடித்து விட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க. சென்னை, ஜனவரி 3, 2025. தமிழகத்தில் நடந்த, ஆமாம், ரூபாய் 1000 கோடி சைபர் மோசடி. மேற்கு வங்காளத்தில் 8 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின. ஓகேவா? அப்படியே உள்ளே போய் பார்ப்போம், என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே. கொல்கத்தா, ஜனவரி 3. தமிழகத்தில் நடந்த ரூபாய் 1000 கோடி சைபர் மோசடி தொடர்பாக மேற்கு வங்காளத்தில் 8 இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனை. தமிழகத்தில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை ரூபாய் 1000 கோடி அளவுக்கு சைபர் மோசடிகள் நடந்து உள்ளன. இந்த மோசடியில் மேற்கு வங்காளம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள குற்றவாளிகளுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மோசடிகள் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மேற்கு வங்காள மாநிலத்தில் 8 இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று அதிரடியாக சோதனை நடத்தினர். கொல்கத்தாவில் உள்ள பார்க் ஸ்ட்ரீட்டு, அப்புறம் சால்ட் லேக் மற்றும் பாகுய்ஹாட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள 5 இடங்களிலும் பிற மாவட்டங்களில் 3 இடங்களிலும் ஒரே நேரத்தில் சோதனைகள் நடத்தப்பட்டது. முக்கிய ஆவணங்கள். சால்ட் லேக் பகுதியில் நடந்த சோதனையின் தொடர்ச்சியாக ஒருவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையின் போது முக்கிய ஆவணங்களும் சிக்கியதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். ஓகே. கொல்கத்தா, ஜனவரி 3, 2025. தமிழகத்தில் நடந்த ரூபாய் 1000 கோடி சைபர் மோசடி. மேற்கு வங்காளத்தில் 8 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின. Hi my dear board peoples, viewer childrens. இப்போ நம்ம டெய்லி வந்து இந்த டிஜிட்டல் கைது சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் பற்றிட்டு நம்ம பார்க்குறோம். அது படிக்கும்போதே ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. அந்த மீடியாக்காரங்கெல்லாம் செம்ம வச்சு நல்லா பலூன், செம்மையாக பலூன் ஊதுறானுங்கப்பா. அந்த துட்டு பாவம், அந்த பிச்சை காசு ஏதோ கவர்மெண்ட்டு கொடுக்கும் போல இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பேப்பரில் வர நியூஸெல்லாம் கூட பாதிக்கு பாதி பொய் தான்.
எல்லாமே துட்டு கொடுக்குறாங்கங்க. கவர்மெண்ட்டு எல்லாம் காசு கொடுத்து என் நியூஸ் மட்டும் தான் போடணுன்றான். பாவம் அவன் வேறு என்ன போய் அவன் சோறு பாவமா அவன் பொண்டாட்டி கொண்டு போய் அவங்ககிட்டயா விட்டுட்டா சம்பாரித்து சோறு சாப்பிட முடியும்? அது ரொம்ப அதை விட இது ஒன்றும் பெரிய கேவலம் இல்லை. அதுக்கு தான் இதெல்லாம் அவனுக்கு இந்த மீடியாக்காரன், சோசியல் மீடியாக்காரன், பத்திரிக்கைக்காரன்லாம் பண்ணுறான், அவன் விட்டுரு. ஆனால் டெக்னாலஜி வளர்ந்து ஃபாரினில் டெக்னாலஜி செமையாக வளர்ந்துருக்குது. பட் இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏங்க 24 ஹவர்ஸ் தமிழ்நாடை சுற்றி இந்தியாவை சுற்றி 24 ஹவர்ஸ் ஒரு 1000 2000 3000 10,000 ட்ரோன் சுற்றிக்கிட்டே இருந்தா என்ன? இல்லை கேட்குறேன். சரிங்க, ஏற்கனவே கேமரா வச்சிருக்கானுங்கள்ல ரோட்லலாம், அந்த கேமராலாம் ஒழுங்காக வேலை செய்ய விட்டா என்ன? செய்ய விட மாட்டான். எல்லாம் வேணும்னு செய்கிறாங்கங்க. டிஜிட்டல் கைதான் 2 நாள் அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தானா, 5 நாள் அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தானா, வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னானா, அங்கே யார் இருக்காங்க, குழந்தைங்களா வெளியே அனுப்புன்னு சொன்னானா. என்னங்க ஜோடி கதைகள் இது? உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சான், உடனே இதாச்சான். அந்த பாருங்க, இந்த மாதிரி சும்மா சீன். இந்த சைபர் கிரைமில் இருக்கிற போலீஸ்காரங்க யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு நாலேஜ், படிப்பு கிடிப்பெல்லாம் தெரியாது. என்ன ஹேக்கிங்னுவான், ரெட் ஹேக்கிங்னுவான், ஆரஞ்சு ஹேக்கிங்னுவான், பிளாக் ஹேக்கிங், ஆட வேலை தோணுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் எப்பேற்பட்ட குற்றத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி அவ்வளோ நல்லாகுது. இஸ்ரேலில் வந்து பெகாசஸ் சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் வச்சுக்கின்னு கதை கதெல்லாம் பண்ணின்னு இருந்தானுங்க. ஏங்க இந்த இருக்கிற இந்த ஃபோன் மூலியமாக எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுங்க. நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டானா டிஜிட்டலாக பணம் போனால் திருப்பி வராதான், வெளியில் போயிடுவானா, அவனை பிடிக்கவே முடியாதான், இவங்க பின்னாலேயே போய் சப்பின்னு இருப்பாங்களா? என்னங்க போலீஸு? நான் கேட்டால் ஸ்காட்லாண்டு போலீஸை விட இவங்க சிறந்த போலீஸா? ஐயய்ய கர்மா. சி, இந்த மாதிரி ஒரு நாட்டில் நான் பிறந்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், கேவலப்படுறேன். ஆமாம், அதுவும் இன்றைக்கி என் பிறந்த நாள் வேறு. ஆமாம், 3/1/1963 கேவலப்படுறேன். பிறந்த நாள் பிறந்து ஒரு எனக்கு 2-3 வயசுலேயே நிறைய ஞாபகங்கள் வந்துடுச்சு, நிறைய தெளிவு தெரிஞ்சு போச்சு. அன்னையிலேருந்து இன்ன வரையும் அசிங்கம், கேவலம், குப்பை தொட்டி, குப்பை மக்கள், மனிதாபிமானம் இல்லாத மக்கள், கருணை இல்லாத மக்கள், திருட்டு, அயோக்கியத்தனம், முள்ள மாறித்தனம், கர்மம் பிடிச்சவனுங்களை. அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, என்னடா தாத்தா வந்து இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னா நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது உண்மை தான். நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான். ஆமாம், எங்கே தப்பு நடக்குதுனாலும் உடனே எடுத்து கேட்பேன். அதுக்காக நான் வந்து பயப்படுறதே கிடையாது இன்ன வரைக்கும். இன்ன வரைக்கும் நான் நேர்மை, அந்த நேர்மை தான் என்னை வந்து என்ன பண்ணுது, எவ்வாறாக இருந்தாலும் பயம் இல்லாமல் என்னை வாழ வைக்குது. ஆனால் ஜோபியில் சாவு வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறவன், அதுக்காக யாருக்கும் நான் பயப்படப்பட்டேன். நான் உங்களை எல்லாரையும் ஒன்று கேட்குறேன். இப்போது இந்த இந்தோனேஷியா இருக்குதுல்ல, பக்கத்தில் அந்த வனட்டுன்னு சொல்லிட்டு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுல போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதுங்க. தீவு அந்த கடல் அடியில் போஸ்ட் ஆஃபீஸ். நீ ஒரு லெட்டர் போட்டால் உன் வீட்டுக்கு வரும். ஒரு வாரத்தில் ஒரு 2 வாரத்தில் உன் வீட்டுக்கு வரும். நீ அதில் போய் ஒரு லெட்டரை போட்டால் அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் எங்கேயோ இருக்குதுங்க. அப்படி இருந்து ஏங்க வந்து இங்கே குற்றங்கள் வந்து குறையவே மாட்டேங்குது? ஏங்க சொல்லுங்க, தண்டனை இல்லைங்க, அவ்வளோதாங்க. தண்டனைகள் சுத்தமாக கிடையாது.
8 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் சொல்லிட்டு எப்படிங்க நீ பெயில் அனுப்பலாம்? எப்படிங்க நீ இப்ப இந்த ஒரு வக்கீல் எப்படிங்க ஒரு குற்றவாளின்னு நல்லா தெரிஞ்சும் பெயில் கேட்குறாரு, அந்த நீதிபதி கொடுக்குறாரு. அப்புறம் எதுக்குங்க போலீஸ் பாவம்? அந்த போலீஸ் பாவம் அழுகுறாங்கங்க. ஏங்க நாங்கள் பிடிச்சிட்டு போய் விட்றோம், அவன் எடுத்து விட்றான், அவன் வந்து காப்பாற்றி விட்றான். யார்? போலீஸ்கார் பாவம் பிடிக்கிறாரு தான். அப்படியே பிடிச்சாலும் உடனே அரசியல்வாதி ஃபோன் பண்ணி அவனை விட்றான்றான். என்னங்க இது அசிங்கம்? அது பாருங்க, இந்த மாதிரி கேவலங்கள் உலகத்தில் எங்கேயுமே நடக்கல. தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. நீங்கள் போய் பாருங்கள், நான் 195 நாடுகளில் ஓரளவுக்கு எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், புரியுதுங்களா? இங்கே இமயமலை பக்கத்தில் மணாலின்னு சொல்லி ஒரு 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 இது இருக்குது, மலை பள்ளத்தாக்கு. அங்கேருந்து ஒரு 85 கிலோமீட்டர் போனால் அங்கே மலையில் வந்து ஒரு குரூப் இருக்குது. தமிழ் இந்தியாவில், நான் இந்தியனே இல்லை, இந்தியா வந்து அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை, அவனுங்களும் இந்தியா கிட்ட எதுவும் கேட்கல, கன்று வச்சு சுற்றின்னு இருக்கிறாங்க. ஃபுல்லாக கஞ்சா பயிரிடுறான். அந்த பள்ளத்தாக்கு பூரா கஞ்சா பயிரிடுறான். ஒருத்தவங்க ஒருத்தவங்க கோட்டுக்குள்ளார வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சம், ஆமாம், அந்த ஏதோ சம் கஞ்சா ஏதோ ஒரு ஏதோ கேக் மாதிரி இருக்குது வச்சு சுற்றின்னு இருக்கிறான். அந்த மாதிரி அங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஏங்க குற்றங்களாக ரொம்ப அற்புதமாக கம்மி பண்ண முடியுங்க. தண்டனைகள் மிக கடுமையாக கொடுக்கப்பட வேண்டும். ஏங்க இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜிங்க. அது இப்போ ரோமானியரெல்லாம் எடுத்துக்கோ, அந்த காலத்தில் என்னங்க டெக்னாலஜி இருந்தது? அப்படி குற்றங்களை வெட்டுவான், நடு ரோட்டில் வச்சு வெட்டுவான், கையை வெட்டுவான், காலை வெட்டுவான், கூண்டுக்குள்ளார அவனை முள்ளு கம்பி போட்டு கட்டி அப்படியே கொளுத்தி விட்டு மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுருவான். அந்த மாதிரி குற்றங்கள் தண்டனைகள், பொது இடங்களில் தண்டனை கொடுங்கள், குற்றங்கள் தானாக குறையும். கேமராக்களை வைங்க, ட்ரோன்களை வைங்க, தண்டனை குறையுங்க. ஏங்க இப்படி கேவலமான ஒரு நாடாக இருக்கிறீங்க? உலக நாடுகள்லாம் தமிழ்நாடு இந்தியாவை பார்த்து சிரிக்குது, நீ என்னமோ வளருது வளருதுன்ற.